உங்க ஓட்டு யாருக்கு?
என் ஓட்டு என் குடும்பமே விஜய்க்கு தான் போடும்.
சந்தோஷம் சந்தோஷம். வணக்கம் தோழர்களே, நான் உங்கள் tvk தோழர் ஏஎஸ்கே பேசுகிறேன். தமிழக வெற்றி கழகத்தோட உறுப்பினர் சேர்க்கை பட்டு ஜோரம் நல்லா சுறுசுறுப்பாக துரு துருன்னு போயிட்டு இருக்குங்க. ஒரு சில டெக்னிக்கல் கிளிச்சு மட்டும் தான் இருக்குது, அதுவும் கூடிய சீக்கிரம் சரி பண்ணப்படும். ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட முப்பது லட்சத்துக்கு மேற்பட்ட உறுப்பினர்கள் தோழர்கள் இப்போ இணைஞ்சிட்டாங்க. ரொம்ப சந்தோஷம். இதுக்காக பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா பக்கமும் போஸ்டர் ஒட்டிருக்காங்க. அந்த அவேர்னஸ் கிரியேட் ஆகணுன்ட்டு பொதுமக்கள் கட்சியில் சேரணும்னா இருந்த இடத்துல இருந்தே கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப்பில் பண்ணியோ இல்லை வெப்சைட்டில் பண்ணியோ உடனே சேர்த்துக்கிற மாதிரி வழிவகை பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், எல்லாமே பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்கள் போஸ்ட் ஒட்டிருந்தோம், ஊர் ஃபுல்லாக எல்லா பக்கமும் போஸ்ட் ஒட்டிருந்தோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து போஸ்ட் ஓட்டுறதை பாட்டு வெளியில் வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா என்னன்னு பார்த்தாங்க, தமிழக வெற்றி கழகத்தோட போஸ்ட்டு, தளபதி விஜய் அவர்களோட போஸ்ட் ஓட்டி ரொம்ப சந்தோஷப்பட்டு நான் போஸ்ட் ஓட்டலாமான்னு என்கிட்ட கேட்டாங்க. உங்கள் விருப்பத்தை தாராளமாக ஓட்டலாம் அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க விருப்பப்பட்டு போஸ்டர் வாங்கிட்டு போய் ஒட்டிட்டு ரொம்ப சந்தோஷமாக பேட்டி கொடுத்தாங்க. அந்த பேட்டி நீங்களே பாருங்களேன்.
நான் சின்ன பிள்ளையில இருந்து விஜய் ஃபேனு.
இருங்க ஒரு
அதனால எங்க பையன் எனக்கு அப்புறம் எங்க பையன் இருக்கிறான்னு எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
யாருக்காக வந்தீங்க? போஸ்ட் ஒட்டுறது யாருக்காக வந்தீங்க?
விஜய் விஜய் நல்லா ரசி இதாக வரணும், ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குங்களா?
நான் சின்ன பிள்ளையில இருந்து விஜய் ரசிகர்.
உங்க ஓட்டு யாருக்கு?
என் ஓட்டு என் குடும்பமே விஜய்க்கு தான் போடும்.
சந்தோஷம் சந்தோஷம்.
இதை நீ யாருக்காக வந்தீங்க? போஸ்ட் ஒட்டுறது யாருக்காக வந்தீங்க?
விஜய் நல்லா ரசி இதாக வரணும், ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்குங்களா?
நான் சின்ன பிள்ளையில இருந்து விஜய் ரசிகர் தான்.
உங்க ஓட்டு யாருக்கு?
என் ஓட்டு என் குடும்பமே விஜய்க்கு தான் போடும்.
சந்தோஷம் சந்தோஷம்.